நம்ம வெங்காயம் வெட்டும் போது ஏன் நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வருதுன்னு தெரியுமா?
அதை பற்றி ஒரு சின்ன கடையை பார்க்கலாம் வாங்க. அந்த கடைக்குள்ளே போகலாம்.
கேரட்டு, தக்காளி, வெங்காயம்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். அவங்க பிரியவே மாட்டாங்களாம், அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். ஒரு நாள் வந்து அவங்க கடற்கரைக்கு போனாங்களாம்.
திரும்பி வரும்போது லாரி வந்து கேரத்தை மோடி கேரட் இறந்துருச்சான்.
பாவம் கேரட், வெங்காயமும் தக்காளியும் அதை நினச்சி ரொம்ப அழுதாங்களாம். கேரட் இறந்ததை அவங்களால தாங்கவே முடியலையாம்.
ஒரு நாள் யாரோ தக்காளியை மிடிச்சுட்டாங்களாம். அதனால பாவம் தக்காளி இறந்து போச்சு.
அதனால வெங்காயம் தக்காளி நினச்சி அழுதுகிட்டே இருந்துதான்.
இரவும் பகலும் வெங்காயம் வந்து கேரத்தையும் தக்காளியும் பற்றி நினச்சிட்டு அழுத்தே இருந்துச்சான்.
ஒரு நாள் வெங்காயம் கடவுள்கிட்ட கேட்டுதான், கேரட் இறந்தப்ப நானும் தக்காளியும் அழுதோம், தக்காளி இறந்தப்ப நான் அழுதேன், நான் இறக்குறப்ப யார் எனக்காக அழுவா அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டுதான்.
அதுக்கு கடவுள் வரம் தந்தாங்க, நீ இறக்கும் போது இந்த உலகமே அழுவணும்.
கதையை பார்த்தாச்சு, இப்போ உண்மையான காரணத்தை பார்ப்போம். வெங்காயத்தில் சல்ஃபர் ரிச் அமினோ ஆசிடும் என்சைம்ஸும் இருக்குது. அதை நம்ம வெட்டும் போது ரெண்டும் கலந்து சல்ஃபனிக் ஆசிட் அப்படின்னு ஒரு ஆசிட் வந்து ஃபார்ம் ஆகுது. அது வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு சின் ப்ரொபனீத்தியல் எஸ்ஆக்சைடாக மாறிடும். அது வந்து ஆவியாக மாறி நம்ம கண்ணுக்குள்ளே வந்து போயிடும். அது ரியாக்ட் ஆகி சல்ஃபியூரிக் ஆசிடாக மாறிடும். அதுக்கப்புறம் அந்த ஆசிட் வந்து நமக்கு எரிச்சலை வந்து தரும். அதை வெளியேற்றதுக்காக நம்மளோட லாக்ரிமல் கிளாண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகி ஒரு லிக்விடை வந்து ஃபார்ம் பண்ணும். அந்த லிக்விட் தான் நம்ம கண்ணீராக வெளியில் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.